ரதி ரதி
ஆ
ரதி,
என்ன
தூக்கமே வர மாட்டேங்குது ரதி.
தூக்கம் வரலையா? அந்த சிங்க்ல நிறைய பாத்திரம் கிடக்கு, அதை போய் கழுவிட்டு வந்து படுத்து பாரு, அப்புறம் தூக்கம் வரும்.
ரதி, இந்த நான் ஃபர்ஸ்ட் டைம் டீ போட்டிருக்கேன் உனக்காக, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லேன்.
மணி சூப்பரா இருக்கு மணி, வேற லெவல். நான் கூட இப்படி போட மாட்டேன். Super super. மணி தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு டீ போட்டு தரியா? மணி அண்ணா வந்திருக்காங்க, ஒரு டீ போடுறியா? மணி ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு டீ போட்டு தரியா?
டீ போட தெரியும்னு சொன்னது தப்பா போச்சு. எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ எடுத்துக்கோ, எடுத்துட்டு பர்ஸை கொடு.
ஏ வேண்டாம் மணி. இல்ல வேணாம், நீனே வச்சுக்கோ.
ஏய் எடுத்துக்கோ.
வேண்டாம், நீனே வச்சுக்கோ. நீ எவ்வளவு வேணாலும் நீ வாங்கிட்டு வேணாம்.
இல்ல எடுத்துக்கோ ரதி.
ஏய் மளிகை பொருள் வாங்கணும், பர்சு கூட பர்சு கூட அரிசி வாங்கணும்.
ஏய் இரு இரு, என்கிட்ட இல்ல.
ஏ அரிசி வாங்கணும், ஷாப்பிங் போகணும், அரிசி.
ஏய் என்கிட்ட இல்லடி, என்கிட்ட என்கிட்ட இல்லடி.
ஐயோ மளிகை பொருள்லாம் வாங்கணும், எதுவுமே பொருள் இல்லை.
ஏய் இல்லடி, என்கிட்ட காசு இல்லடி.
கூட கூட.
ஏய் இல்லடி.
ஏமணி இப்போ தலை வலிக்குதுன்னு டீ போடு தைலம் போட்டு சொல்றியே, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவ?
கல்யாணத்துக்கு முன்னாடியா? கல்யாணம் பண்ணதுனால தானே தலைவலியே வந்துச்சு.
நல்லா தெரிஞ்சுக்கோ, என்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி உனக்கு தேடினாலும் கிடைக்காது.
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் யாராவது ஒன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி தேட போறேன்.